ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ தான் இது. சாப்பாடு வந்து எப்படி வடிக்கிறதுன்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குண்டானில் வந்து நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து ரெண்டு அழகு அரிசி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி ஊற வச்சு நான் வாஷ் பண்ணி வச்சிட்ருக்கேன். அதாவது வாஷ் பண்ணிட்டு அப்புறம் ஊற வச்சு அரிசி இது. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். இன்னும் நல்லா சல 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 பாருங்கள், புகை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசியை வந்து குண்டானில் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி வந்து இந்த மாதிரி இப்போ கையில் எடுத்து இது பாருங்கள், அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க, மேலே படும். அப்படி உங்களுக்கு பயமாக இருந்துச்சு பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி கரண்டியில் அள்ளி இப்படி போட்டுக்கோங்க. உங்கள் மே உங்கள் கையில் தெரிக்காமல் இருக்கும். நாங்கள் பழக்கம்ன்றதுனால நான் அப்படியே அள்ளி போடுறேன். ஸோ இப்போ வந்து இதுக்கு உண்டான தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். ஸோ இப்போ இதை அப்படியே வந்து ஊற்றிட்டு தண்ணி வந்து ரெண்டு, இது வந்து ஃபுல்லாகவே ரெண்டரை அழாக்கு பிடிக்கும். ஸோ நான் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க கொதிச்சு நல்லா பொங்கி வரும்போது ஸோ இந்த மாதிரி வரும். வரும்போது ஸ்லோ பண்ணிவிடுங்க, ஃபுல் ஸ்லோ பண்ணக்கூடாது. இந்த பாருங்க, கொஞ்சம் மீடியமாக ஃபஸ்ட்டு ஃபுல் ஸ்லோ பண்ணிங்கன்னா இப்போ வந்து இந்த நுரையை மட்டும் இப்படியே எடுத்து விட்டுட்டிங்கன்னா வச்சுட்டு ஒரு கலரை கலரிக்கோங்க. பாருங்கள், எப்படி சல சல சலன்னு கொதிக்குது. ஸோ இந்த மாதிரி கொதிக்கும் போது இந்த ஸ்டேஜுக்கு இப்போ இந்த மாதிரி கொதிக்கணும். ஆக்சுவலாக நம்ம ஸ்லோ பண்ணாலுமே இந்த மாதிரி கொதிக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஸ்லோ பண்ணும் போது அந்த ஹீட் அடங்கிடும். அப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல் ஸ்லோ பண்ணனால இந்த மாதிரி கம்மியாகிடுச்சு. ஆனால் இந்த மாதிரியே விட்டால் கஞ்சி சுற்றுற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஃப்ளேம் வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் வச்சுட்டு இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குல்ல. இப்போது இந்த சாப்பாடை இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம போடும் போது முன்னாடி எப்படி அரிசி மாதிரி இருந்துச்சு, இப்போ பாருங்களேன் லைட்டாக சாதம் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் வேகணும். ஸோ இதை இப்படி கலரி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு கலரி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது இன்னும் நல்லா வேகணும். வேகட்டும். இதே மாதிரி இந்த இந்த கொதி இதிலே இருந்துச்சுன்னா அப்படியே வெந்துடும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம ஊற்றும் போது எப்படி தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு வெந்தது? ஸோ அரிசி வந்து பார்த்து வடிக்கணும். நம்ம ரொம்ப இது பண்ணிட்டோன்னா உங்களுக்கு வந்து இதுவாகிடும். பாருங்க, இப்போ இது வந்து இன்னும் வேகணும்.
இது வந்து இன்னொன்று அரிசி வாட்டம் பொறுத்தும் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றும் போது வெறும் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஸோ இப்போ உங்களுக்கு நல்லாவே சாதம் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், சாதம் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்து இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வடிச்சிடலாம். வடிக்கும் போது ஃபஸ்ட்டு ஹையில் நல்லா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சல சல சலன்னு கொதிக்கும். கொச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இப்போ வருதா? இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு வடிதட்டு போட்டு வடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வடிதட்டு ஒன்று வச்சுக்கிறது கரெக்டான இதுவாக இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் வெளில வர மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு துணி இப்படி பிடிச்சிட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சிங்கில் இதுவாக இருந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி பச்சை தண்ணி திறந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அப்படியே ஃபில்டர் பண்ணுங்க தண்ணியை. இப்போ நான்லாம் அப்படியே தூக்கி வடிச்சிருவேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். முகத்தில் புகை அடிக்கும், கொஞ்சம் இப்படி ஊதி விட்டிங்கன்னா புகை கொஞ்சம் வேணும். இப்போது பாதி தண்ணி ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி கிளாஸை வந்து இப்படி வச்சுருங்க.
மாதிரி வேறொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். See you, tata, bye.